ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷனான டெக்ஸ்ட் ஸ்ப்ளிட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த டெக்ஸ்ட்டு டு பி ஸ்ப்ளிட் இந்த சைடில் வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா காமா இருக்குது, அடுத்த லைனில் பார்த்தீங்கன்னா இது இருக்குது, கோலன் இருக்குது, நிறைய ஸ்ப்ளிட்ஸ் இருக்குது. நம்ம வந்து டெக்ஸ்ட்டாக ஸ்ப்ளிட் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு Textsplit போட்டு எந்த செல்லோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு என்ன டீலிமிட்டர்ன்றது கமா, இதை போட்ட உடனே அழகாக உங்களுக்கு Textsplit ஆகிடுச்சு. இப்போ இதையே நான் ட்ராக் பண்ணுறேன், மற்றதெல்லாம் உங்களுக்கு ஸ்ப்ளிட்டு ஆகலை. ஸ்கில் 1 2 3 4 ஸ்ப்ளிட் ஆகலை. என்ன ரீசன்னா இதில் கமாவை தவிர வேறு ஒரு டீலிமிட்டர் இருக்குது பார்த்தீங்களா. இந்த டீலிமிட்டர்ஸ் எல்லாம் நம்ம செமிகாலன் இல்லை காலன் இதெல்லாம் வந்து டீலிமிட்டர்ஸ். ஸோ இதை டீலிமிட்டர்னால் ஒரு டெக்ஸ்ட்டுக்கும் இன்னொரு டெக்ஸ்ட்டுக்கும் இடையில என்ன இருக்குங்கிறது. ஸோ இந்த மல்டிபிள் டீலிமிட்டர் போடுறதுக்கு ஃபஸ்ட்டு கர்லி ப்ராக்கெட்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஏற்கனவே கம்மா போட்டிருக்கோம், அடுத்தது கோலன் போட்டிருக்கோம், அடுத்தது செமிகாலன் போட்டுக்கிறோம். நம்மக்கிட்ட என்னென்ன டீலிமிட்டர்ஸ் இருக்கோ அத்தனையும் நான் போட்டுட்டு கர்லி ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போது இதை நான் ட்ராக் பண்ணி கொண்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக ஒவ்வொன்றும் தனித்தனியாக வந்துருச்சு. டெக்ஸ்ட்டு அழகாக ஸ்ப்ளிட் ஆகிடுச்சு. ஒவ்வொன்று பக்கத்துலையும் என்ன டீலிமிட்டர் இருந்ததுன்னு கரெக்டாக போடணும். இப்போது இந்த டெக்ஸ்ட்டில் எனக்கு ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் மட்டும்தான் வேணும். இந்த மிஸ்டர் மிஸ் எல்லாம் வேண்டாம், ஸ்பேஸ் இருக்கக்கூடாது. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா Textsplit ஓப்பன் பண்ணிவிட்டு எந்த செல்லை Textsplit பண்ணுமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு கர்லி ப்ராக்கெட்ஸ் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுவேன். ஏன்னா மல்டிபிள் டீலிமிட்டர் இருக்குது. மிஸ்டருங்கிறது மிஸ்டர் டாட் அப்படிங்கிறது இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்பேஸ், முதல்ல ரெண்டு நேமுக்கு இடையில ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேமுக்கு இருக்கிற ஸ்பேஸ், அடுத்தது மிஸ்டர். இது எல்லா டீலிமிட்டரையும் நம்ம கோட்ஸில் போடணும். கோட்ஸில் இன்வெர்டட் கோட்ஸில் போட்டுட்டு நம்ம கர்லி ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணி நம்ம Textsplit ஃபங்க்ஷனை க்ளோஸ் பண்ணுறோம். இந்த டெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் மட்டும் வேணும். பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்ட்டு எங்கேயோ போய் ஃபஸ்ட்டு லாஸ்ட்டில் ஒன்றுமே காணும், அடுத்து தாண்டி அடுத்த இதில் விழுந்திருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு டீலிமிட்டருக்கும் ஒவ்வொரு செல் மூவ் பண்ணி அது அந்த டேட்டாவை அங்கே போட்டிருக்கேன். மிஸ்டருங்கிறதுக்கு ஸ்பேஸுங்கிறதுக்கு போட்டிருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாத்துலையும் இந்த கிம் கிரஸ்ட் மட்டும் கரெக்டாக விழுந்திருக்கேன். ஏன்னா அங்கே எதுவுமே இல்லை, வெறும் ஸ்பேஸ் மட்டும்தான். ஸோ ஒரு செல் மட்டும்தான் மூவ் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று ஒன்று இருக்குது. ஸோ எனக்கு ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு இதுக்குள்ளே தான் எல்லா டேட்டாவும் வேணும். ஸோ இப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த டெக்ஸ்ட் ஸ்ப்ளிட்டில் இந்த கர்லி ப்ராக்கெட்ஸில் நம்ம டீலிமிட்டர்ஸ் போட்டதுக்கப்புறம் காமா கொடுத்துட்டு ரோ டீலிமிட்டர் எதுவும் இல்லை, காமா கொடுத்துட்டு இக்னோர் எம்டி செல்ஸ் அப்படின்னு இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ட்ரூங்கிற ஆப்ஷனை கொடுத்துடணும். எம்டி செல்லை இக்னோர் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லிடுறோம். எம்டி செல்லை கொடுக்காத, காமிக்காதன்றோம். ட்ரூ கொடுத்தோடனே இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டில் அந்த நேம் கரெக்டாக வந்து விழுந்துருச்சு. இப்போ இதை செக் பண்ணலாமா? நம்ம மிஸ் அர்ப்பிதாங்கிற இடத்துல அர்ப்பிதாக்கு பக்கத்தில் நம்ம ஒரு பிரவீன்ற நேமை ஆட் பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா அழகாக அந்த ஸ்பேஸ் எதுவும் இல்லாமல் கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஸ்கில்ஸை நம்ம வந்து ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் சார்ட் பண்ணிவிட்டு அதை வந்து ஜாயின் பண்ணி சிங்கிள் செல்லுக்குள்ளே கொண்டு வரணும். ஸோ நான் இந்த டெக்ஸ்ட்டை ஆல்ரெடி ஸ்ப்ளிட் பண்ணிட்டேன். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ண அந்த டெக்ஸ்ட்டுக்கு முன்னாடி, அந்த ஃபார்முலாவுக்கு முன்னாடி ஈக்குவல் டு போட்டு சார்ட்டுங்கிற ஃபார்முலாவை போட்டுட்டு எந்த அரேனா நான் அந்த ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கிற அந்த அரேயில் சார்ட் இண்டெக்ஸ், சார்ட் ஆர்டர் என்ன அப்படின்னா அசெண்டிங் ஆர்டரில் எனக்கு சார்ட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து என்ன ஆர்டரில் காலம்னா மேலேருந்து கீழே அந்த காலம்மை நீ சார்ட் பண்ணு அப்படின்னு சொல்கிறோம். பை காலம் போடுறோம், ட்ரூ போடுறோம். போட்ட உடனே உங்களுக்கு டெக்ஸ்ட்டு வந்து வேறு வேறு இதில் வந்துடுது. இந்த எக்ஸல் ஃபஸ்ட்டு இ ஃபஸ்ட்டு காட்டிடுது பாருங்கள். ஃபஸ்ட்டு அது அசெண்டிங் ஆர்டரில் ஃபஸ்ட்டு என்னவோ இ ஃபஸ்ட் ஆல்ஃபபெட் அதை காமிச்சிருச்சு. இப்போ நான் இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி ஒரே இதில் போடுறேன். நான் வேறு வேறு டீலிமிட்டர் இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன்னா இந்த டீலிமிட்டர்ஸே இல்லாமல் நான் போடணும். அதனால நான் என்ன பண்ணுறேன், இந்த டீலிமிட்டர்ஸ்க்கு வந்து எனக்கு எல்லாம் வேறு வேறு டீலிமிட்டர் வேணாம், கமா மட்டும்தான் வேணும். ஸோ டெக்ஸ்ட் ஜாயின்கிற ஃபங்க்ஷனை கொடுத்து டீலிமிட்டர் என்ன அப்படின்னா கமா மட்டும் இன்வெர்டட் கோட்ஸில் போட்டு இந்த இக்னோர் எம்டிக்கு ட்ரூ கொடுத்துட்டு நான் எந்த டெக்ஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா நான் ஸ்ப்ளிட் பண்ணி சார்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த டெக்ஸ்ட்டுன்னு சொல்லிவிட்டு நான் மூவ் ஆகி இந்த ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த டேட்டா பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட்டாக இருந்த டேட்டா ஜாயின் ஆகிடுச்சு. ஸோ வித் அ காமா, எனக்கு காமா மட்டும் இருந்தால் அப்போ கண்டதை போட்டு ஸ்ப்ளிட் பண்ணாதீங்க, காமா மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நான் எக்ஸலுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து டெக்ஸ்ட்டை ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எதுலேயும் டீலிமிட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கமா மட்டும் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டேட்டா ஒன்று இருக்குது. எனக்கு இந்த குவான்டிட்டி பர்ச்சேஸ்டை ஆட் பண்ணி சொல்லணும். ஸோ இப்போ எனக்கு டேட்டா வந்து இப்படி கொடுத்துருக்காங்க. அனிலா 10,000 கிராமு, பிரிஜேஷ் ஒவ்வொருத்தரும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டேட்டாவை எனக்கு வந்து சம் பண்ணி டோட்டலாக எத்தனை குவான்டிட்டி எவ்வளோ எவ்வளோ கிராம்ஸ் விற்றுருக்குன்னு சொல்லணும். நான் ஃபஸ்ட்டு இந்த டேட்டாவை பிரிக்கணும். பார்த்தீங்கன்னா ஈக்குவல் டு ஒரு டீலிமிட்டர், காமா ஒரு காமா, அதுக்கப்புறம் ஒரு நேமுக்கு பதிலாக ஸ்பேஸ் விட்ருக்காங்க. இதெல்லாம் எனக்கு டீலிமிட்டர்னு பார்த்துக்கிட்டேன். ஸோ இப்போ நான் Textsplit ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி என்னென்ன டீலிமிட்டர்ஸுங்கிறத கர்லி ப்ராக்கெட்டில் போடுறேன். ஃபஸ்ட்டு எந்த டெக்ஸ்ட்டை ஸ்ப்ளிட் பண்ணுறோங்கிறது A1, அதுக்கப்புறம் என்னென்ன டீலிமிட்டர்ஸுங்கிறது ஒன்று ஒன்றா இன்வெர்டட் கோட்ஸில் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு ஈக்குவல் டு, அதுக்கப்புறம் காமா, இதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்பேஸ் இருந்தால் ஸ்பேஸு, காமாக்கப்புறம் ஸ்பேஸ் அப்படின்னா அந்த மாதிரி ஸ்பேஸ் எல்லாம் கொடுத்தோன்னே எனக்கு டேட்டா அப்படியே அழகாக ஸ்ப்ளிட் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா இது அப்படியே ஒரே ரோக்குள்ளேயே வந்துருச்சு. பட் இதை வச்சு நான் எப்படி ஆட் பண்ணி சொல்லுவேன்? எனக்கு டேட்டா எப்படி இருக்கணும்? நேராக இருக்கணும். செங்குத்தாக இருந்தால் தானே நான் ஆட் பண்ணி சொல்ல முடியும், யார் யாருக்கு நேரம் என்ன இருக்குது சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக டெக்ஸ்ட் ஸ்ப்ளிட்டில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதாவது இந்த ஆர்டரை செங்குத்தாக வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா Textsplit ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஃபார்முலாவில் தான் இதை கரெக்ஷன் பண்ண முடியும். ஸோ இப்போ டெக்ஸ்ட் ஸ்ப்ளிட்டு போடுறோம். Textsplit போட்டுட்டு உங்களுக்கு என்ன இது என்ன டேட்டா அப்படிங்கிறது எடுத்துக்கிறோம். அடுத்தது இப்போது காலம் டீலிமிட்டர் தான் இது வரைக்கும் நம்ம டெக்ஸ்ட் ஸ்ப்ளிட்டுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த டேட்டா எனக்கு காலம் டீலிமிட்டரில் தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ரோ டீலிமிட்டரில் தான் தேவை. ஸோ இப்போ ரோ டீலிமிட்டரில் இந்த ஸ்ப்ளிட்டெல்லாம் வருது அப்படின்னு நான் ரோ டீலிமிட்டரை கிளிக் பண்ணி ஈக்குவல் டு கமா இதெல்லாம் இன்வெர்டட் கோட்ஸில் போடுறேன். சேம் கர்லி ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி இதெல்லாம் போட்டுட்டு க்ளோஸ் பண்ண உடனே எனக்கு பார்த்தீங்கன்னா டேட்டா அப்படி நீல வாக்கில் வந்துருச்சு பாருங்கள். ஸோ இப்போது அது முதல்ல நம்ம வந்து சைட் பை சைடு வரத காலம் டீலிமிட்டர் யூஸ் பண்ணோம். இப்போ ரோ டீலிமிட்டரை யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம டேட்டா கிடச்சிருச்சு. நான் இதை சம் பண்ணி சொல்லணும், எனக்கு எத்தனை கிராம்ஸ் வாங்கியிருக்காங்கங்கிறத நான் சம் பண்ணி சொல்லணும். ஸோ நான் சம் ஃபங்க்ஷன் போடுறேன். ஆனால் எனக்கு ஆன்சர் வந்து 0ன்னு காட்டுது. என்னத்தினால அப்படின்னா நம்ம ஆல்ரெடி என்ன யூஸ் பண்ணியிருக்கோம், டெக்ஸ்ட் ஸ்ப்ளிட்டுன்னு சொல்லியிருக்கோம். அப்போ EXCEL என்ன நினச்சிட்ருக்கு, இந்த டேட்டாலாம் ஏதோ டெக்ஸ்ட்டு அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு அதை நம்ம வந்து அது டெக்ஸ்ட் இல்லை அது நம்பர்னு நம்ம மாற்றினாலுமே இப்போது அந்த ஒவ்வொரு நம்பருக்கு பக்கத்துலேயும் கிராம் ஜின்னு இருக்குது. ஸோ அந்த ஜிங்கிற லெட்டர் வந்து உங்களோட கால்குலேஷனை அஃபெக்ட் பண்ணும், சம் பண்ணுறதை அஃபெக்ட் பண்ணும். ஸோ இப்போ நான் இதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சம் பண்ணோம். சம் போடுறதுக்கு முன்னாடி ஈக்குவல் டு சம் போட்டு Textsplit, எந்த டெக்ஸ்ட்டை, ஜிங்கிற அந்த டெக்ஸ்ட்டை இந்த டேட்டாலேருந்து, என்னோட இந்த டேட்டாலேருந்து காலம் டீலிமிட்டர் எனக்கு பார்த்தீங்கன்னா ஜிங்கிற வார்த்தையை ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு எனக்கு அதில் மிச்சம் இல்லை, ஜி ஸ்ப்ளிட் பண்ணிட்டேன்னா மிச்சம் எல்லாம் நம்பர், இதையெல்லாம் ஆட் பண்ணி கொடுத்துடு அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் ஜி இருந்தால் தானே பிரச்சனைன்னு சொல்லிவிட்டு நம்ம ஜியை இப்போது எடுத்துட்டோம்.
எடுத்த உடனே எடுத்துகிட்டு என்டர் தட்டுறேன். ஏன் இன்னும் எனக்கு சம்மாலை நம்ம தான் ஜின்னு டெக்ஸ்ட்டு இருக்குது சொன்னாங்க. ஸோ ஜிஎஸ் ஸ்ப்ளிட் பண்ணிட்டாங்க. பட் ஸ்டில் டெக்ஸ்ட்டு ஸ்ப்ளிட்டுன்னு தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க அந்த செல்லெல்லாம். ஸோ மைனஸ் மைனஸுங்கிற இதை நம்ம Textsplit ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போட்டோன்னா மைனஸ் மைனஸ்ன்னு போட்ட உடனே ஜிங்கிறது டெக்ஸ்ட்டு, அதை மைனஸ் பண்ணிக்கோ, மிச்சத்தை நம்பர்னு சொல்லிட்டு எக்ஸலுக்கு சொன்ன உடனே it automatical gives the calculation. இப்போ கொடுத்த உடனே அதுக்கு பின்னாடி ஆண்டு போட்டு நான் ஜிங்கிற டெக்ஸ்ட்டை ஆட் பண்ணி கொடுத்துட்டேன்னா இப்போ எனக்கு வந்த ஆன்சரில் இப்போ ஆன்சருக்கு பக்கத்தில் ஜிங்கிற எனக்கு அந்த கால்குலேஷனையும் போட்டு கொடுக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போது Textsplit உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் மாற்றினீங்கன்னா கூட உங்களுக்கு டோட்டல்லாம் மாறுது பாருங்கள். அந்த ஜிங்கிற Textsplit பண்ணிவிட்டு எக்ஸலுக்கு சொன்ன உடனே இது வந்துருச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.